Welcome to Swetha கிச்சனுங்க. இன்றைக்கி சூப்பரான வீடியோங்க. சுவரொட்டிங்க, ஆட்டோட மண்ணீரலுங்க. அது ஒரு பீஸ் வந்து 200 ரூபாங்க, பெரிய பீஸு, அதனால் 200 ரூபாங்க. அதை வந்து இப்போ தண்ணியில் போட்டு நல்லா கொஞ்சம் வேகட்டுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த மேலே இருக்கிற ஸ்கின்னை பிச்சு எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம தாளிச்சிடலாங்க. அப்படியே பெப்பர் போட்டு அப்படியே வறுத்து எடுத்துடலாங்க. இந்த மண்ணீரல் வந்துட்டு ரொம்ப ஹீமோக்ளோபினை கொடுக்குங்க. வேறு எதுலேயும் இவ்வளோ ஹீமோக்ளோபின் இருக்காது, சோறுட்டியில் தான் இருக்கும். முருங்கைக்கீரைலாம் இருக்கும் தான், ஆனால் அதை விடவே இதாக அதிகங்க. அதனால் ஹெச்பி லோவாக இருக்கவங்க எல்லாமே இதை வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப சிம்பிளுங்க. எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு தாளித்து கருவேப்பிலை பூண்டு நசுக்கி வச்சுருந்தேன், அதை போட்டாச்சு. ஒரு வெங்காயங்க, ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், சின்ன சின்னதாக பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன் வெங்காயம். அது வதங்கிட்டுன்னு ஒரு அரை தக்காளி, ஒரு அரை தக்காளி தான், அதை பொடியாக கொஞ்சம் தானே, அதனால் அது வதங்கட்டுன்னு சொல்லிவிட்டு நம்ம க்ளீன் பண்ணி அரிஞ்சு வச்சோம் இல்லைங்களா, அந்த சோறு ரொட்டி பீஸை அதில் போட்டு நம்ம கலந்துட்டு நான் கிண்டிக்கணும். அதுக்கு திட்டமாக உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடணும். மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் அப்படியே ட்ரையாகவே கொஞ்சம் வேகட்டுங்க. வேணும்னா லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம், இல்லைன்னா எண்ணெயிலே வேகட்டுன்னு விட்டுடலாங்க. நான் அப்படி தான் விட்டுட்டேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூளுங்க. அதை போட்டு நம்ம அப்படியே கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் அப்படியே சிம்மில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடிட்டு அதிலே வெந்துடுங்க. ஏன்னா ஆல்ரெடி பாதி தண்ணியில் வெந்துடுது இல்லைங்களா, அதனால் வெந்துடுங்க. அதுக்கப்புறம் பெப்பர் கொஞ்சம் போடணும். ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கலாம். கலந்து விட்டுக்கலாம், நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நல்லா வேகட்டுன்ட்டு கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டு அந்த புளிப்பு காரம் எல்லாமே சேர்ந்து இருக்கும் இல்லைங்களா, அப்போனா பசங்க நல்லா சாப்பிடுவாங்க, அதுக்கு தாங்க. அப்புறம் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட வேண்டியதுதாங்க. இறக்குன உடனே எல்லாம் காலி ஆயிடுச்சிங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி ரொம்ப நியூட்ரிஷனுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதை வந்துட்டு ரசம் வச்சுட்டு இதை தொட்டுட்டு சாப்பிடுங்க. ஓகேங்களா? பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு.